வணக்கம். பிசிசிஐ செயலாளராக இருக்கும் ஜெய்ஷா சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில், அதாவது ஐசிசி தலைவராக போட்டியின்றி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். மேலும் இளம் வயதிலே ஐசிசி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்ற பெருமையும் அவர் பெற்றுள்ளார். செய்தி 2. ஒன்பதாவது ஐசிசி மகளிர் T20 உலகக்கோப்பை தொடர் துபாய் மற்றும் சார்ஜாவில் அக்டோபர் 3ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதில் மொத்தம் 10 அணிகள் பங்கேற்க உள்ளன. இந்நிலையில் மகளிர் T20 உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹர்மன் பிரீத் தலைமையிலான இந்திய அணியில் ஸ்மிருதி மந்தனா துணை கேப்டனாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளார். செய்தி 3. இந்திய அணி சிறந்த வீரர்களில் ஒருவரான தினேஷ் கார்த்திக் கடந்த ஜூன் மாதம் அனைத்து வடிவிலான கிரிக்கெட் போட்டிகளில் இருந்தும் ஓய்வு பெறுவதாக அறிவித்தார். கடைசியாக அவர் ராயல் சேலஞ்சர் பெங்களூர் அணிக்காக இந்த ஆண்டு ஐபிஎல் தொடரில் விளையாடி இருந்தார். இந்த நிலையில் தினேஷ் கார்த்திக் லெஜண்ட்ஸ் லீக் கிரிக்கெட் தொடரில் விளையாட உள்ளார். செய்தி 4. உலகக்கோப்பை தொடர்களில் முக்கியமான நேரத்தில் எப்போது சிறப்பாக செயல்பட வேண்டும். கடந்த காலங்களில் நாங்கள் சிறப்பாக செயல்பட்டுள்ளோம். இந்த முறை T20 உலகக்கோப்பையை வெல்வோம் என இந்திய அணியின் கேப்டன் ஹர்மன் பிரீத் கவுர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். செய்தி 5. ஐபிஎல் 18வது சீசனுக்கான மெகா ஏலத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மூன்று இந்திய ஸ்பின்னர்களை டார்கெட் செய்ய வாய்ப்புள்ளதாக கணிக்கப்பட்டுள்ளது. இந்திய அணியின் சுழற்பந்து வீச்சாளர் ரவிச்சந்திரன் அஸ்வின், சென்னை சேப்பாக்கத்தில் அபாரமாக பந்து வீசக்கூடியவரும் கடைசி நேரத்தில் அதிரடியாக சிக்சர்களை விளாசக்கூடியவருமான சாய் கிஷோர் மற்றும் மற்ற மைதானங்களில் அபாரமாக பந்துகளை சுழற்றக்கூடிய வருண் சக்கரவர்த்தி ஆகிய மூவரும் ஆவர். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள cricketpothai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.